ஹாஸ்பிட்டல் எப்படி நாங்கள் இப்போ வந்து டிசைன் பண்ணியிருக்கோன்னா, ஸோ டோட்டலாக வந்து பதினெட்டு பெட் இருக்குது. அது வந்துட்டு அதுவும் இல்லாமல் இருபத்தாறு பெட் வந்து அப்சர்வேஷனுக்காக இருக்குது. இந்த புதுப்பிக்கப்பட்டது வந்து இந்த பதினெட்டு பெட் மட்டும். ஸோ உள்ள இது வந்து எப்படி மூணாக பிரித்து உங்களுக்கு சொல்லலாம்னா, ஒரு டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஒரு அட்டண்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லலாம். ஸோ டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு பேஷண்ட் வந்து உள்ளே வந்தாங்கன்னா எவ்வளோக்கெவ்வளோ அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம பேஷண்ட்ஸை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டைம் வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்துட்டு மிச்சம் பண்ணலாம், எவ்வளோ சேவ் பண்ணலாம், எவ்வளோ சீக்கிரமாக ஃபாஸ்ட் பண்ணலாங்கிறதுக்கு பேஷண்ட் உள்ளே ரிசீவ் பண்ணோன்னே ஒரு மூணு ஜோனாக வந்து பிரிச்சிருக்கோம். Red zone, yellow zone, green zone பிரிச்சிருக்கோம். So இங்கே இருக்க பதினாறு பெட்டில் ஆறு ஆறு ஆறுன்னு சொல்லி ரெட் ஜோன் ஆறு, க்ரீன் ஜோன் ஆறு, எல்லோ ஜோன் பிரிச்சிருக்கோம். ஸோ இப்போ பேஷண்ட் உள்ள ஆம்புலன்ஸில் வருது அப்படின்னாலே ஸோ அங்கேருந்தே எங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அங்கே ரியல் டைம் மானிட்டரிங் ஃபிக்ஸ் மூலமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ் ஓட்டிட்டு பேஷண்ட் ஆம்புலன்ஸில் வரும்போதே நாங்கள் அந்த பேஷண்ட்ஸை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிடறோம். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே வந்த உடனே ரிசீவ் பண்ணோடனே ட்ரேஜ்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே வந்து ட்ரேஜ் பேஷண்ட்டை வந்துட்டு எந்த ஜோனுக்குள்ள ரொம்ப சிக்காக இருக்காங்கன்னா red zone, yellow zone, green zone மூணு வகையாக பிரிச்சிருவோம். ஸோ ரொம்ப சிக்காக இருக்காங்கன்னா ரெட் ஜோன் பிரிச்சிருவோம். ஸோ எல்லோ ஜோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்க பேஷண்ட்ஸாக பிரிச்சிருவோம். ஸோ இது வந்து எங்களுக்கு வந்துட்டு டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறதுக்காக அதை பிரிச்சிருக்கோம் நம்ம வந்து. அதில் வந்துட்டு இன்னும் நம்ம வந்து டைம் வந்து மிச்சம் பண்ணலாம். இன்வெஸ்டிகேஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு சொல்லணும்னா, நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா ஒரு forty five minutes to one hour ஆகும் ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆனால் emergency by we have the advanced blood test equipments and instruments. அதனால் பத்து நிமிஷத்தில் we will get the reports. அதனால் அல்ட்ரா ஃபாஸ்ட்டாக எங்களால் ஆக்ட் பண்ண முடியும். அது ஒரு சில பிளட் டெஸ்ட்டில் இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் கூட எங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ எவ்வளோக்கெல்லாம் எங்களுக்கு சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இப்போ we have implemented. அது இல்லாமல் எக்ஸ்ரேஸ் எடுக்கிறதுக்கு நார்மலாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஸோ பெட் சைடு x ray வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ பேஷண்ட் எடுத்த உடனே அந்த ஸ்பாட்லேயே வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ரே பார்த்து பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வித்தின் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. So conveniently we have reduce the time from பத்து நிமிஷத்துலேருந்து நாங்கள் ஒரு நிமிஷம் வரை நாங்கள் வந்து குறைச்சிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் வந்து சிடி டிபார்ட்மெண்ட், எம எம்ஆர்ஐ டிபார்ட்மெண்ட் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால ஒரு ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் வந்ததுன்னா ஒரு அந்த உயிர்காக்கும் மருந்து வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து கொடுக்கணும். ஸோ இது பக்கத்திலே இருக்கிறனால அந்த டைம் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இன்னும் எங்களால் கம்மியே பண்ண பண்ண முடியுது. அதே மாதிரி ஒரு ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா, ஒரு எம்ஏ ஹா எம்ஏ ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா அவங்களை இமீடியட்டாக கேத்லாப் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு within ten to fifteen minutes நான் இங்கேருந்து எங்களால் ஷிஃப்ட் பண்ண முடியும் பிளட் டெஸ்ட். அதுவும் இல்லாமல் ஒரு ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரைவசி வந்து ரொம்ப முக்கியம் இந்தியன் ஹாஸ்பிட்டலுக்குள்ள. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல பேஷண்ட்ஸு கேர் வித் ப்ரைவசி அதையும் எக்யூப்மெண்ட் பண்ணிக்கணும். ஸோ அட்டண்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது, வெயிட்டிங் லாபி இருக்குது, கவுன்சிலிங் டிபார்ட்மெண்ட் தனியாக separate for the emergency department. This is what இது வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் இப்போ இருக்க emergency department, advanced emergency department.